பிரேக்கப் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷப்படுங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் யாருக்குமே கிடையாது. லவ் பண்ணிட்டு இருக்கும்போது வேண்டாம்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பையன் வந்து புள்ளை வேண்டான்றேன், புள்ள வந்து பையனை வேண்டான்றேன். அந்த வேண்டான்னு சொல்கிறாங்களா, ஒதுக்கி விட்றாங்களாங்க. தயவு செய்து அவங்ககிட்ட போய் பேசாதீங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. நீ ஏதோ பக்கம் போய் நின்று அந்த பொண்ணு தான் வேணும், உண்மையாக உன்னை லவ் பண்ணுதுன்னாலும் சரி, அந்த பையன் தான் வேணும், அவன் உண்மையாக உங்களை லவ் பண்ணாலும் சரி, வெளியே நின்று சில விஷயங்கள் செய்யுங்க. அவங்கள கவர்க்க வேண்டிய எதுவும் செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன வருதோ அதை செய்யுங்க. உங்களுக்கு என்ன வருதோ அதை செய்யுங்க. நல்ல உள்ளமாக இருக்குது, நல்ல விஷயமா இருக்குது, எல்லாமே சரியாக இருக்குது. குடும்பத்தை பாரு, உன்ற வேலையை பாரு, உன்ற ஆம்பிஷனை பாரு. அதை தேடி வந்தால் ஏற்றுக்க இல்லைன்னு விட்டுரு. அந்த மாதிரி ஒரு இடையில விட்டுட்டு போனாங்களே போய் பிடிச்சிங்கன்னா, ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட பேசுகிறான், ஒரு வேறவங்களை போய் நாடுறாங்கன்னா உங்களோட வசதியாக இருப்பாங்க, உங்களோட எல்லாத்தையும் விட பெட்டராக இருப்பாங்க, உங்களோட திறமையாக இருப்பாங்க. அந்த திறமை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்கிட்ட வேலைக்காகாது, நீ வேலைக்காக மாட்டே, எப்படி என்னை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு பொண்ணாகட்டும், நீ வேலைக்காக மாட்டே, அவள் தான் எல்லாமே பண்பாக பேசுகிறா, பாசமாக பேசுகிறான்னு சொல்லிட்டு போகிறவன் பையனாகட்டு, ரெண்டு பேர்த்துக்குமே கண்டுக்காதீங்க. உங்களோட வாழ்க்கை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. இந்த பிரேக்கப்பு மண்டையில் போட்டு உழப்பாதீங்க, உங்களோட வாழ்க்கை வீணாக போயிடும். அப்பா அம்மாவை நினச்சி பாருங்கள், எல்லாமே நடக்கும். எப்பவுமே கண்ணும் கருத்துமா உங்கள் வாழ்க்கையில் இருங்க. பிரேக்கப் தூக்கி அக்கடை போடுங்க. நன்றி.